ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சூப்பரான ஒரு அவல் உப்புமா தான். லெமன் போட்டு அவல் உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் அளவுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உடைச்ச வேர்க்கடலை, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம். அப்புறம் வந்து நான் மூணு வாட்டி கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை ஊற வைக்க தேவையில்லை. கழுவுன உடனே அப்போவே நம்ம தாளிக்கலாம். இப்போ கடாயில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மூணு முந்திரி வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை, உடச்ச வேர்க்கடலை அதையும் வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இது கூட வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வெந் வெந்துச்சுன்னா போதுங்க. ரொம்ப வந்து வெங்காயம் வதங்கணுங்கிறது இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நூறு கிராம் அவலுக்கு நான் வந்து அரை மூடி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதை புழிஞ்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது குட்டீஸும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் வந்து நம்ம டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்டுன்னு ஒரு டிஃபன் ஐட்டம் செய்யணும் அப்படின்னா இந்த அவல் அவல் இருந்தால் போதுங்க. அஞ்சே நிமிஷத்தில் நம்ம அவல் உப்புமா ரெடி பண்ணிடலாம். இப்போ லெமன் ஜூஸ் வந்து இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அவல் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான லெமன் போட்டு அவல் உப்புமா ரெடி ஆயிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பரான லெமன் போட்டு அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Oviyakitchen-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.